வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, எட்டயபுரம் டு தூத்துக்குடி ஃபோர்வேல கீழ ஈராலுக்கு முன்னாடி 1 ஏக்கர் 65 சென்டு ஃபோர்வே ரோட்டுக்கு மேலேயும் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எட்டயபுரம் டு தூத்துக்குடி போகிற வழியில் கீழ ஈராலுக்கு முன்னாடியேமும் இந்த இடம் வந்துடும். டோட்டலாக 1 ஏக்கர் 65 சென்ட் இருக்குது. ரோடு முகப்பு எவ்வளோ கிடைக்கும்னா 160 அடி ரோடு முகப்பு. ரோடு முகப்பு வந்து 160 அடி. அதாவது இந்த இடம் வந்து எட்டயபுரம் டு தூத்துக்குடி போகும்போது லெஃப்ட் சைடில் மேற்கு பார்த்த சைட்டு. இந்த இடத்துல வந்து பிளாட்டு போடுறதுக்கு கமர்சியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக 1 ஏக்கர் 65 சென்டு. பார்ட்டி ஒரு சென்டு என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 1.25 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 1 ஏக்கர் 65 சென்டு இருக்குது. ஒரு சென்டு 1.25 லட்சம்னு சொல்கிறாப்புல. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபோர் வே மேலேயே இருக்குது. ரோடு முகப்பு 160 அடி கிடைக்கும். எட்டயபுரத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 4 டு 5 கிலோமீட்டருக்குள்ளே வரும் இந்த இடம். ஃபோர் வே மேலேயே இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ் ஆகும். Thank you friends.